இந்திய பெண்களை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு வயதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயதுக்குள்ளே மெனோபாஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறது இந்த மெனோபாஸில் நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த உணவுகளை பற்றி கண்டிப்பாகவே வந்து தெரிஞ்சுக்கணும் நிறைய பேர் வந்து நினைப்பாங்க இந்த மெனோபாஸ் அப்படிங்கிறது அந்த பெரிய பேய் மூதம் அந்த மாதிரி பயப்படக்கூடிய நபர்களும் வந்து இருக்காங்க ஏன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சி டாக்டர் எனக்கு மெனோபாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு இதுக்கப்புறமா எனக்கு மூட்டுகள்லாம் வழி வந்துடுமா உடம்பு வீட் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கே ஸோ இந்த மாதிரி மெனோபாஸ் அப்படிங்கிறத ஒரு பயத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய நபர்களாக தான் இன்றைக்கி நிறைய பேரை வந்து பார்க்குறோம் ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறது இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய மூட் ஸ்வீட்ஸ் ஸோ நிறைய வந்து அவங்களுக்கு சின்ன சின்ன கோபங்கள் வந்து அவங்களுக்கு வருத்தங்களை கொடுக்கும் ஸ்ரீவர்மா மருத்துவமனை மத்திய சிறப்பு மருத்துவர் ஜெய் இந்த நாள் இனிய நாளாகாமையே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் ஸோ மெனோபாஸ் பற்றி ஓரளவுக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கு எப்படி ஒரு பெண் வந்து ஏஜ் அட்டன் பண்றாங்களோ அந்த உடல் அளவுலேயும் மனதளவிலையும் நடக்கக்கூடிய மாற்றங்கள் மாதிரியே தான் மெனோபாஸ் காலகட்டத்திலையும் பெண்களோட உடல்லையும் மனதுலையும் நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாகும் ஸோ அவங்களுக்கு உடல் அளவில் கொஞ்சம் பலகீனம் ஆகிறது அதே மாதிரி மூட்டுகளில் வந்து வலி உண்டாகிறது உடம்போட வெயிட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறது மனதளவில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அதிகமாக வந்து கோபப்படுறது இல்லை வருத்தப்படுறது சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இல்லாமல் இருக்கிறது ஸோ ஃப்யூச்சரை பற்றியோ பாஸ்ட்டை பற்றியோ தொடர்ந்து வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து இருக்கிறது உடல் வந்து எப்போ பலகீனமாகுதோ அப்போல்லாமே வந்து நமக்கு இந்த மாதிரியான ஒரு கவலைகள் வந்து வர ஆரம்பிக்கும் ஸோ இதனுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும் கடந்த காலகட்டத்திலையுமே நமக்கு வந்து ஃப்யூச்சரை பற்றி ஒரு பயமோ இல்லை பாஸ்ட்டை பற்றியோ வந்து ஒரு வருத்தமும் வந்து இருக்கும் ஆனால் இந்த மெனோ பாஸ் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயம் கூட அதிகமான ஒரு பயத்தை கொடுக்குறதா இருக்கும் ஸோ அந்த காலகட்டத்தில் தான் வீட்டில் டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் வயதான பெரியவர்களும் வந்து இருப்பாங்க இன்னும் அவங்களுக்கு அந்த கூடுதல் சுமை வந்து மனதளவுலையும் உடல்நிலையும் பலகீனத்தை வந்து கொடுக்கும் ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் வந்து எடுத்துக்க கூடாது ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா காஃபி டீ அதிகமாக எடுத்துக்க கூடாது ஸோ நிறைய பெண்கள் நம்ம பார்க்குறோம் காலையில் எழுந்த ஒன்று ஒரு காஃபி குடித்தா தான் டாக்டர் அந்த நாளே என்னால் தொடங்க முடியும் ஸோ காலையில் நான் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து பம்புற மாதிரி சுற்றி வேலை செய்வேன் ஸோ அந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு ரெண்டு காஃபியாவது குடித்தா தான் வந்து எனக்கு அந்த வேலைகளே செய்ய முடியும்னு சொல்லுவாங்க ஆனால் நீங்கள் இந்த காஃபி டீ குடிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எப்பெல்லாம் பசி வருதோ அப்போல்லாம் காஃபி டீ மட்டுமே வந்து நீங்கள் குடிக்க ஆரம்பிப்பீங்க அது உடல் அளவில் உங்களை ரொம்ப பலகீனமாக்கும் ஏன்னா காஃபி வந்து அந்த நேரத்தில் மட்டும் ஒரு ஸ்டிமுலேஷனை கொடுத்து உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும் ஆனால் அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா திருப்பி இன்னொரு காஃபி குடித்தா தான் உங்களால் வேலை செய்ய முடியும் நாளை இந்த வருடம் இந்த மாதிரி நீங்கள் வெறும் காஃபி டீ மட்டுமே காலை நேரத்தில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ உடல் அளவில் நிறைய பலகீனங்கள் வந்து உண்டாகும் நிறைய வந்து மனதளவுலேயும் நிறைய இரிட்டேஷன்ஸ்லாம் வரும் நிறைய நிறைய பெண்களுக்கு செரிமான கோளாறுகள் இதனால் வந்து உண்டாகுது ஸோ அதனால் காஃபி டீ வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது ஏன்னா இந்த காலகட்டத்தில் அது வந்து ஹார்ட் ஃப்ளாஷஸ் அதே மாதிரி ஆன்சைட்டியை வந்து அது அதிகப்படுத்தும் செரிமான கோளாறுகளையும் வந்து அது அதிகப்படுத்தும் ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ரீஹீட் பண்ணக்கூடிய உணவுகள் ஸோ இது வந்து பெரும்பாலும் நிறைய பெண்கள் வந்து பயன்படுத்துறத பார்க்குறோம் ஏன் ஃப்ரிட்ஜில் வந்து இந்த உணவுப் பொருட்களை சமைச்ச உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் திருப்பி ரீஹீட் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களோட குடலுக்கு வந்து உண்டாகும் இந்த குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் தான் வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஹார்மோன்ஸை வந்து வெளியேற்றுறதுக்கு கல்லீரில் வந்து தூண்டக்கூடியது ஸோ நீங்கள் தொடர்ந்து கொஞ்சம் ஏன்னா நம்ம ஒரு உணவு பொருளை சூடு பண்றோம் அப்படின்னா அதை சமைக்கும் போது எந்த அளவுக்கு நம்ம அதை சூடு பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம சூடு பண்ண மாட்டோம் கொஞ்சம் மேலோட்டமா சூடு பண்ணி சாப்பிட்டுடுறாங்க சோ இதனால நிறைய கெட்ட பாக்டீரியா வைரஸ் வந்து நம்ம குடலில் வந்து தேங்க ஆரம்பிக்குது அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு உணவும் வந்து ஒவ்வொரு வெப்பநிலையில் வந்து நமக்கு செரிமானத்தை வந்து உண்டாகும் சோ நீங்க சரியான முறையில் வந்து அதை திருப்பி ரீஹீட் பண்ணாமலோ இல்லை ஒரு சில உணவுப் பொருட்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாலே பாய்சன் ஆகிடும் ஸோ அசைவ உணவுகளாக இருக்கும் உங்கள் பட்சத்தில் ஸோ சமைத்த உணவுகளை நீங்கள் ரீஹீட் பண்ணி சமைப்பதை அவாய்ட் பண்ணுறது நல்லது மூணாவதாக அதிகப்படியான சுகர் இருக்கக்கூடிய ஃபுட்டு மெயினாக வந்து நீங்கள் பேக்கரி ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறது முக்கியமாக கேக் வகைகள் பப்ஸ் இந்த மாதிரியான பிஸ்கெட் வகைகள் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ஸோ உங்கள் உடம்புல வந்து இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி குறைய ஆரம்பிக்கும் இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி குறைய ஆரம்பிக்குது அப்படின்னாலே உங்களுக்கு உங்கள் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய என்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அதிகரிக்கிறதுலேருந்து உடல் எடை அதிகரிக்கிறது வரைக்கும் அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் ஸோ நாள் அடைவில் வந்து நீங்கள் அதீதமான உடல் சோர்வுக்கு வந்து உண்டாகும் அதே மாதிரி வந்து அடிக்கடி பசி உணர்வு உண்டாகி உடல் எடையும் வந்து அதிகரிக்கும் ஸோ அதனால் ஹை ப்ராசஸ்டு ஃபுட்டு அதே மாதிரி வந்து ப்ரெட்டு பிஸ்கெட்ஸும் பேக்கரி ஐட்டம்ஸ் இதெல்லாமே வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ஸோ இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு எதெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆழி விதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும் ஆழி விதையை வந்து லைட்டாக வறுத்து பொடிச்சிட்டு நீங்கள் சாப்பிடக்கூடிய தோசையோ சட்னியோ இல்லை என்ன காய்கறிகள் வந்து சாப்பிட்றீங்களோ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் தூவி சாப்பிடலாம் இந்த ஃப்ளாட் வந்து உங்களுக்கு ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜனை வந்து கொடுக்கும் உங்களுக்கு இந்த ஈஸ்ட்ரோஜன் டிராப் ஆகிறதுனால தான் உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் வந்து உருவாகுது ஸோ கூடுதலாக இந்த ஃப்ளாக் சீட்ஸ்ல இருக்கக்கூடிய லிக்னின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் உங்களுடைய இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியங்களுக்கும் வந்து இது ஒரு உணவாக இருக்கிறதுனால ஸோ கல்லீரலையும் வந்து இது சுத்தம் பண்ணும் ஆரோக்கியமாக வந்து வச்சுக்கும் அதே மாதிரி கருப்பு எள்ளு ஊற வச்சு வந்து வறுத்து வந்து எடுத்துக்கலாம் ஸோ எள்ளு நம்ம எல்லாருக்குமே தெரியும் வந்து ஈஸ்ட்ரோஜன் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜனை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி வந்து கொடுக்கும் அதே மாதிரி என்னென்ன மூலிகைகள்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா சதாவரி வந்து எடுத்துக்கலாம் சதாவரி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெது வெதுப்பான வெந்நீரோடு வந்து எடுத்துக்கிறது நல்லது ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் வந்து உங்கள் உடலுக்கு தேவையான அந்த ஈஸ்ட்ரோஜனை வந்து கொடுக்கும் ஸோ நிறைய பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கும் ஸோ அதனால் அமுக்கரா வந்து நம்ம எடுத்துக்கலாம் ஸோ அமுக்கரா வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல இரவு தூக்கமும் இருக்கும் மூட் ஸ்விங்ஸ் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும் ஸோ இந்த ரெண்டு மூலிகைகளையும் ஒரு மருத்துவரோட ஆலோசனையோடு பயன்படுத்துறது நல்லது ஸோ கூடுதலாக கேர் கேப்சூல்ஸும் நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது ஸோ அதையும் வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கலாம் இது கூட ஒரு எளிமையான நடைப்பயிற்சியும் நல்ல சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரியான செயல்முறைகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மெனோபாஸ் காலகட்டத்தையும் அழகாக நம்ம கடந்து வரலாம் மெனோபாஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு எண்டு கிடையாது ஸோ அது நிறைய பேர் பனிஷ்மெண்ட் மாதிரி கூட வந்து ஃபீல் பண்ணுறாங்க ஸோ அப்படி கிடையாது இந்த காலக்கட்டம் அப்படிங்கிறது அடுத்து நம்ம ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே உடல்ல உண்டாகக்கூடிய மாற்றங்களுக்கு ஒரு டிரான்சிஷன் பீரியட் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஸோ இதை நல்ல எளிமையான உணவுகள் எடுத்துக்கிறது மூலமாகவும் சில வாழ்வியல் மாற்றங்கள் மூலமாகவும் அழகாக நம்ம வந்து கடந்து போயிடலாம் ஸோ இன்றைக்கு மெனோபாஸ் காலகட்டத்துல என்னென்ன உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கணும் என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்க கூடாது ஏன் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீவர்மா ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை மே மாதம் மூன்றாம் வாரம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும் பதினான்காம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தஞ்சாவூரிலும் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும் பதினேழாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று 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 ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு ஒன்பது ஐந்து ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர் டாக்டர் சௌமியா அம்பத்தூர் டாக்டர் ரேவதி கோடம்பாக்கம் டாக்டர் ஜெயரூபா மணப்பாக்கம் டாக்டர் மங்கையரகரசி வேளச்சேரி டாக்டர் ஜெயகாந்தன் பாண்டிச்சேரி டாக்டர் சுபாஷினி திருவண்ணாமலை டாக்டர் சரஸ்வதி சேலம் டாக்டர் ஷர்மிளா திருச்சி டாக்டர் மரியா கிறிஸ்டினா தஞ்சாவூர் டாக்டர் மாலதி கோயம்புத்தூர் டாக்டர் லலிதா மதுரை டாக்டர் ஜெபஷின் நாகர்கோவில் ஓசூர் டாக்டர் சந்தியா டாக்டர் அமிர்தா பெங்களூர் டாக்டர் நவ்னீத் ஹைதராபாத் டாக்டர் சித்தார்த் மும்பை பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம் முதுகு வலியா மூட்டு வலியா கை கால் நீட்ட மடக்க இயலாமையா அறுவை சிகிச்சை இல்ல குணம் ஆயுட்கால நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மா ஸ்பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம் For more டீடைல்ஸ் லாகின் டு டபிள்யூ Call டபிள்யூ ஸ்ரீவர்மா டாட் ஆன்லைன் கால் ட்ரிபிள் நைன் டூ டபுள் ஒன் ட்ரிபிள் சிக்ஸ்